நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. ஆற்றல் மிகுந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு எல்லாமே ஏழரை சனி அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தி வச்சுட்டு இருக்கா. ஏழரை சனி காலகட்டத்தில் தான் அத்தனை விஷயங்களும் நாம் சாதிக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையை ஈஸியாக நடத்திடலாம். எந்த ஏழரை நடந்தாலும் சரி, ராசியில் ராகு பகவான் சஞ்சரித்தாலும் சரி, குரு பார்க்குறாரு உங்களை, அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அத்தனை விஷயங்களும் சுபமாக நடக்கும். நவ கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லைனாலும் ஏனைய கிரகங்கள் நம்மளை பாதுகாக்க உண்டாக்கிடும். அதில் பயப்பட வேணாம். அதனால் ரொம்ப பயம்லாம் உங்களுக்கு வேண்டியதில்லை. குரு பார்த்துன்ற வரைக்கும் உங்கள் ராசி வந்து பலம்தான், பயப்பட வேணாம். ராசியில் ராகு சஞ்சரிக்கிறதுனால அதீத ஆசைகளை அடக்கிறது நல்லது. ஆமாம், ரொம்ப அதீத ஆசை வரும். இப்போ உங்களுக்கு மது, மாது, மாமிசம் எல்லா ஆசையும் உண்டாகும். எங்கேயாவது வெளிநாட்டு போகலான்ற ஒரு சிந்தனை வரும். அதுவும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டில் சனி இருக்கிற வரைக்கும் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தை ஜாலங்களை உபயோகம் பண்ணக்கூடாது. வரக்கூடிய பணங்கள் பிரித்து பிரித்து தான் வரும். இருந்தாலும் அதை வரப்படுத்தி கொள்ள வேணும். ஒரு ஒரு லட்ச ரூபா வருது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா பத்தாயிரம் பத்தாயிரமாக வர்றதுக்கு உண்டான சூழல் தான் நடக்கும். அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த மாதத்தில் நடக்கும். வீடு வேலை செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே க நடக்கும். ஆமாம், ஸ்டைலிஷாக அழகாக ஒரு பிராண்டடான ஒரு வாகனம் வாங்குறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இந்த மாதத்தில் அற்புதமாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் புத்திரன் வெளியூர் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். பிள்ளைகள் படிப்புக்காக உத்தியோகத்துக்காக வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கு உண்டான சூழல் இந்த மாதத்தில் நடக்கும். பிள்ளைகளை பிரிவுகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படும். ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு மூன்று நாட்களாக வெளியூர் பயணம் போய் தங்கி வர மாதிரி சூழ்நிலை எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பத்திர பதிவு உண்டாகும். ஏற்கனவே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாகும். அதுக்குண்டான முயற்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நரம்பு சார்ந்த பிரச்சனை, தோல் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மனைவி மேலே காதல் உண்டாகும். மனைவியினோடு ரொம்ப பொசசிவ்னஸ் வரும். காதல் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணங்கள் சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி மனைவி வருவா, கணவன் வருவா. தெரிந்த நபர், அறிந்த நபர், புரிந்த நபர், பரிச்சயமான நபர், உறவுகளில் திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சகோதரன் செலவு வைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். சிறு விபத்துகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் பொருளை கையாளும் பொழுது கவனமாக கையாளுங்க. கும்பராசி இந்த மாதம் சகோதர உறவுகள், சகோதர சகோதரி உறவுகளில் ஏதாவது ஒரு விபத்துக்கள், செலவுகள் கண்டிப்பாக நடக்கும்.
உங்கள் வார்த்தைகளில் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா அசிங்கம், அவமானம், பிரச்சனை, இது எல்லாமே வழக்கு, இது எல்லாமே நடக்கும். நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். கைகளில் அடிபடும், தோள்பட்டை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது விபத்துகள் அடிபடும், கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் சாதனம்லாம் நீங்கள் உபயோகம் பண்ணுறீங்க, சீர் பண்ணுறீங்க, எலக்ட்ரீஷியன் வரல நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மின்சாரம் தாக்கக்கூடிய ஒரு விஷயமும் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கூடுதலான கவனம் இருக்குது. செவுரு ஈரமாக இருக்குது, சுவிட்சு சரியில்லை, லைட்டு கனெக்ஷன் வரலை, நாமளே இந்த ஒயரை சரி பண்ணுவோம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து செயல் பண்ணணும். இயந்திரங்களால் விபத்துகள் நடக்கும். இயந்திரங்கள் ஏன்னா தொழில் பண்ணுறோம், ஒரு மிஷினரி வச்சு பண்ணுறோம். இந்த மிஷினரிலாம் வச்சு பண்ணும்போது கையில் ஹேண்ட் தயாரிக்கும் போது மேக் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ இயந்திரத்தால் அவதிகள், இயந்திரத்தால் அடிபடக்கூடிய நிகழ்ச்சிகள், அப்போ வாகனத்தால் அவதிகள், வாகனத்தால் விபத்து, சகோதரனால் விபத்து, சகோதரனால் அசிங்க அவமானம், சகோதரனுக்கு செலவினங்கள், சகோதர வழி உறவுகளில் கர்மகாரியங்கள், இது எல்லாமே இந்த மாதத்தினுடைய இறுதியில் நடக்கிறதுக்கு உண்டான சூழல் அமைப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்திலலாம் நமக்கு ஒரு ஜாதகங்கள் வருது அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட முறை பரிசீலனை பண்ணணும். ஏற்கனவே திருமணம் சார்ந்த பிரச்சனையில் இருக்குது, டைவர்ஸ் ஆகிருக்கு, கோர்ட்டில் இருக்குது, கேஸில் இருக்குது, இன்னும் பிரிவு கொடுக்கல, இன்னும் எங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டுட் வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிருங்க கூட இதெல்லாம் மனம் மாறி திருந்தி வாழ்க்கை நம்ம வாழலாம் அப்படின்ற சூழலுக்கு வருவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. இப்போ உங்களுடைய சுய முயற்சிகள் ரொம்ப ரொம்ப மெனக்கெட வேண்டியிருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். என்னடா எத்தனையோ எஃபெக்ட் போடுறேன், என்ன எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, எத்தனையோ எஃபெக்ட் போடுறேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களுடைய நினைவுகளுக்கு வந்து போகிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடந்துடும். நண்பர்கள் பிரச்சனை ஆவார்கள், காதல் தோல்விகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படும். ஒரு பிரேக்கப் நடக்கிறதுக்கு உண்டான சூழல் எல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அப்போ ஏழாம் இடத்துல விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தவங்க பேசினாலும் ஒருத்தவங்க அமைதியாக கையாளணும். இல்லை அந்த பேச்சுவார்த்தை முற்றி மிகப்பெரிய அளவில் அது பாதிப்புகளை உண்டாக்குறதுக்கு உண்டான இந்த கிரகங்கள்லாம் இந்த மாதத்தில் அப்படி தான் இருக்குது. அதனால் சுமூகமாக பேச்சுவார்த்தையில் கையாளுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் இஷ்ட தெய்வமாக முருகப்பெருமானை வணங்குங்க, வேல் வழிபாடு பண்ணுங்கள், வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். வேலும் மயிலும் உள்ள ஒரு முருகனுடைய படத்தை உங்கள் குடும்பத்தில் வைங்க. மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.